என் செல்லக் குழந்தையே, மற்றவர்களின் கண்களுக்குத் தெரியாமல் நீ சிந்துகின்ற ஒவ்வொரு சொட்டு வியர்வையையும், யாருடைய கைத்தட்டலுக்காகவும் காத்திருக்காமல் நீ செய்கின்ற நேர்மையான உழைப்பையும் நான் உற்று நோக்கிக் கொண்டிருக்கிறேன். உன் திறமைக்கு ஏற்ற ஊதியமோ உனது தியாகத்திற்கு ஏற்ற அங்கீகாரமோ கிடைக்கவில்லையே என்று நீ ஏங்குவதும், உன் உழைப்பை மற்றவர்கள் தங்களுக்குச் சாதகமாக பயன்படுத்திக் கொண்டு உன்னை இருட்டிலேயே நிறுத்தி வைத்திருப்பதும் எனக்குத் தெரியும். உன் உள்ளம் சோர்வடைந்து, இவ்வளவு உழைத்தும் என்ன பயன் என்று நீ கேட்கும் அந்த மௌனமான கேள்வி என் செவிகளில் விழுகிறது. ஆனால் மகனே, இந்த உலகம் உன்னை கவனிக்க தவறியிருக்கலாம். ஆனால் உன்னை படைத்த நான் ஒருபோதும் உன்னை தவறவிடமாட்டேன். உன் உழைப்பை நான் பார்த்துக் கொண்டிருக்கிறேன். நீ செய்யும் ஒவ்வொரு சிறு காரியமும், நீ காட்டும் ஒவ்வொரு துளி பொறுமையும் வீணாகப் போவதில்லை. இந்த தாமதம் உன் முயற்சியின் தோல்வியல்ல, அது உன்னை இன்னும் தகுதிப்படுத்துவதற்கான ஒரு காலம். ஒரு விதை மண்ணுக்கு அடியில் யாருக்கும் தெரியாமல் புதைந்து கிடக்கும்போது அது அழிந்துவிட்டதாக உலகம் நினைக்கலாம். ஆனால் அது ஆழமாக வேரூன்றி ஒரு மாபெரும் விருட்சமாக எழுவதற்கு தன்னை தயார் செய்து கொண்டிருக்கிறது என்று அர்த்தம். அதுபோலத்தான் உன் வாழ்க்கையும். இப்போது நீ சந்திக்கும் உதாசீனங்கள் உன்னை இன்னும் வலிமையானவனாக செதுக்குகின்றன. தகுதியற்றவர்களுக்கு கிடைக்கும் தற்காலிக புகழைக் கண்டு நீ மனம் வருந்தாதே. அவர்கள் அடைவது வெறும் நுரை போன்றது. ஆனால் நீ சம்பாதிக்கும் அனுபவமும் திறமையும் யாராலும் திருட முடியாத வைரம் போன்றது. நான் காலமறிந்து உனக்கு தகுதியான பலன் தருவேன். அந்த பலன் வரும்போது இதுவரை உன்னை புறக்கணித்த அதே உலகம் உனது உயர்வைக் கண்டு வியந்து நிற்கும். உனது நேர்மையை கைவிட்டு விடாதே. உன் உழைப்பின் மீதான மரியாதையை குறைத்துக் கொள்ளாதே. நீ கொடுப்பது மற்றவர்களுக்கு அல்ல, அது உனக்கும் உன்னை இயக்குகின்ற எனக்கும் செய்கின்ற ஒரு தர்மம். அஞ்சாதே, உன் நேரம் நெருங்குகிறது. உன் மனபாரத்தை என்னிடம் இறக்கி வைத்துவிட்டு மீண்டும் ஒரு புதிய உத்வேகத்துடன் உன் கடமையைத் தொடங்கு. உன் திறமைக்கான மேடை தயாராகிக் கொண்டிருக்கிறது. அங்கே உனது ஒளி பிரகாசமாக வீசும். நீ தனியாளல்ல. உன் ஒவ்வொரு போராட்டத்திலும் நான் உன் கூடவே நடக்கிறேன். உன் கௌரவத்தை சிதைக்க எவரையும் நான் அனுமதிக்க மாட்டேன். என் வேல் உன் காவல். அது உனது பாதையிலிருக்கும் அத்தனை முட்களையும் அகற்றி உனக்கு ஒரு பொற்காலத்தை அமைத்துத் தரும். உனது உழைப்புக்கான முழு வெற்றியையும் மனநிம்மதியையும் உன்னிடம் கொண்டு வந்து சேர்ப்பது என் பொறுப்பு. நீ நம்பிக்கையோடு இரு. நான் உன்னுடன் இருக்கிறேன். எல்லாம் நன்மையாகவே முடியும். உலகம் உன்னை ஒரு இயந்திரமாக பார்க்கலாம். ஆனால் நான் உன்னை ஓர் உன்னதமான ஆன்மாவாகப் பார்க்கிறேன். மற்றவர்கள் தங்களின் வேலை முடிந்ததும் உன்னை மறந்துவிடலாம். ஆனால் நீ காட்டிய அந்த அன்பு கலந்த உழைப்பை நான் என் இதயத்தில் பதித்து வைத்திருக்கிறேன். யாரும் ஒரு வார்த்தை கூட நன்றியாக சொல்லவில்லையே என்று உன் மனம் விம்மும்போது நான் உனக்கு மிக அருகிலேயே இருக்கிறேன். உனது ஒவ்வொரு தியாகமும், நீ மற்றவர்களுக்காக விட்டுக் கொடுத்த ஒவ்வொரு வாய்ப்பும் ஒரு கணக்கில் வைக்கப்பட்டிருக்கிறது.
இந்த உலகம் கொடுக்கத் தவறிய நன்றியை நான் உனக்கு ஆசிர்வாதமாகத் தருவேன். உன் கைகள் சோர்வடையும் போது என் கைகள் உன்னை தாங்கும். உன் கால்கள் தள்ளாடும்போது என் தோள்கள் உனக்கு முட்டுக் கொடுக்கும். நீ மற்றவர்களுக்காக சிந்தும் கண்ணீரும் உனது உரிமைகள் பறிக்கப்பட்டபோது நீ காட்டிய அந்த பெருந்தன்மையான மௌனமும் உன்னை ஒரு சாதாரண மனிதனிலிருந்து ஒரு புனிதனாக உயர்த்துகிறது. பிறர் உன்னை புரிந்து கொள்ளவில்லை என்பதற்காக உனது நற்பண்புகளை நீ மாற்றிக்கொள்ளாதே. அவர்கள் கொடுக்கும் அங்கீகாரம் தற்காலிகமானது. ஆனால் உனது நேர்மைக்கு நான் தரும் பலன் நிலையானது. நீ செய்த நன்மைகள் அனைத்தும் உன்னை சுற்றி ஒரு பாதுகாப்பு கவசமாக நிற்கும். உனது உழைப்பு இப்போது பலன் தராதது போல தோன்றலாம். ஆனால் அது ஒரு ஆழமான கிணற்றை தோண்டுவது போன்றது. நீர் தென்பட தாமதமாகலாம். ஆனால் ஒரு முறை ஊற்று எடுத்துவிட்டால் அது உன் வாழ்நாள் முழுவதற்கும் தாகம் தீர்க்கும். அஞ்சாதே, உன் நேரம் நெருங்குகிறது. உன்னை உதாசீனப்படுத்திய இடத்திலேயே உனக்கு ஒரு சிம்மாசனத்தை நான் தயார் செய்கிறேன். உன்னை மதிக்காதவர்கள் உனது ஆலோசனை கேட்டு வரிசையில் நிற்கும் ஒரு காலத்தை நான் உருவாக்குவேன். அதுவரை உன் பொறுமையை கைவிடாதே. சினம் கொண்டு உன் சக்தியை வீணாக்காதே. அந்த சக்தியை உன் திறமையை வளர்க்கப் பயன்படுத்து. கசப்பு உணர்ச்சி உன் உள்ளத்தை ஆக்கிரமிக்க இடம் கொடுக்காதே. ஏனெனில் கசப்பு இருக்கும் இடத்தில் என் அருள் தங்காது. உன் மனதை ஒரு மலரைப் போல மென்மையாக வைத்துக்கொள். நீ படும் இந்த துன்பங்கள் அனைத்தும் உனது அகங்காரத்தை அழித்து உன்னை ஒரு மாபெரும் வெற்றிக்கு தகுதியானவனாக மாற்றவே நிகழ்கின்றன. என் செல்லமே, உழைப்பு என்பது வெறும் பிழைப்பற்கானது மட்டுமல்ல. அது உன் ஆன்மாவை தூய்மைப்படுத்தும் ஒரு தவம். நீ செய்யும் வேலையில் நீ காட்டும் அந்த அர்ப்பணிப்புதான் உன்னை மற்றவர்களிடமிருந்து வேறுபடுத்திக் காட்டுகிறது. அந்த அர்ப்பணிப்பை நான் அறிவேன். உனது உயர் அதிகாரிகளோ உனது குடும்பத்தினரோ உனது உழைப்பை சரியாக மதிப்பிடாமல் இருக்கலாம். ஆனால் அண்ட சராசரத்தையே ஆளும் நான் உன் ஒவ்வொரு நொடி உழைப்பையும் அங்கீகரிக்கிறேன். உனக்கு கிடைக்க வேண்டிய பதவி உயர்வும் ஊதிய உயர்வும் புகழும் சரியான நேரத்தில் உன்னை தேடி வரும். யாராலும் உனது விதியை தடுத்து நிறுத்த முடியாது. நான் உனக்காக திறந்து வைத்திருக்கும் கதவை எந்த மனிதனாலும் மூட முடியாது. உன் மனபாரம் இப்போதே குறையத் தொடங்குவதை நீ உணர வேண்டும். உனது எதிர்காலம் குறித்த கவலைகளை என்னிடம் விட்டுவிடு. நீ ஒரு சிறந்த உழைப்பாளி மட்டுமல்ல, நீ ஒரு சிறந்த வெற்றியாளன் என்பதையும் இந்த உலகம் விரைவில் உணரும். உனது உடல் சோர்வை நான் நீக்குகிறேன். உனது மனச்சோர்வை என் வேல் கொண்டு அறுத்து எறிகிறேன். இனி உன் பாதையில் ஒரு தெளிவு இருக்கும். குழப்பங்கள் விலகி உனக்கான சரியான தளம் எது என்பது உனக்கு தெரிய வரும். உனது நேர்மைக்கு களங்கம் விளைவிக்க நினைத்தவர்கள் தாமாகவே விலகிப் போவார்கள். உனது உழைப்புக்கான முழு கௌரவத்தையும் நான் உனக்கு மீட்டுத் தருவேன்.
இந்த தாமதம் உன்னை சோதிக்க அல்ல, உன்னை செதுக்கவே கொடுக்கப்பட்டது. ஒரு சிற்பம் முழுமையடைய எத்தனை காலம் எடுக்கிறதோ அத்தனை காலம் உனது வெற்றியும் பக்குவப்படுகிறது. உனது தகுதியற்றவர்களின் பாராட்டை விட உனது மனச்சாட்சியின் திருப்தி பெரியது. உனது உழைப்பு உண்மையானது என்றால் பிரபஞ்சமே உனக்கு கைமாறு செய்ய கடமைப்பட்டிருக்கிறது. அந்த பிரபஞ்சத்தின் பேராற்றலாக நான் உனக்கு துணையாக நிற்கிறேன். உன் வாழ்வில் ஒரு புதிய அத்தியாயம் தொடங்குகிறது. அதில் அவமானங்களுக்கு பதிலாக அங்கீகாரமும் சோர்வுக்கு பதிலாக உற்சாகமும் நிறைந்திருக்கும். நீ இழந்த அத்தனையை விட மேலான ஒன்று உனக்காக காத்திருக்கிறது. என் செல்லமே, என் அன்பின் அரவணைப்பை உணர். நீ தனியாக போராடவில்லை. உன் ஒவ்வொரு செயலிலும் நான் கலந்திருக்கிறேன். உன் இதயம் இப்போது அமைதியடையட்டும். உனது போராட்டங்கள் முடிவுக்கு வந்து உனது வெற்றி கொண்டாட்டங்கள் தொடங்கப் போகிறது. இனி நீ உன்னை பற்றி தாழ்வாக நினைக்க மாட்டாய். உனது உழைப்பின் மீது உனக்கே ஒரு பெருமை உண்டாகும். என் வேல் உனக்கு துணையாக இருக்கும். என் அருள் உன்னை வழிநடத்தும். நீ எதற்கும் அஞ்சத் தேவையில்லை, எதற்கும் கலங்கத் தேவையில்லை. நான் உன்னை பார்த்துக் கொள்கிறேன். எல்லாம் நன்மையாகவே முடியும். உன் விடியல் மிக அழகாக அமையப் போகிறது. எல்லாம் நன்மையாகவே நடக்கும். உன் ஆத்மாவின் ஆழத்தில் நீ புதைத்து வைத்திருக்கும் அந்த மெல்லிய ஏக்கத்தை நான் அறிவேன். எனக்கென்று ஒரு நிமிடம் இருக்காதா? நானும் மற்றவர்களைப் போல அங்கீகரிக்கப்பட்டு நிம்மதியாக சிரிக்க மாட்டேனா என்று நீ ஏங்கும் ஒவ்வொரு நொடியும் நான் உனக்கு மிக அருகிலேயே இருக்கிறேன். இந்த உலகத்தின் ஓட்டம் உன்னை எங்கோ தொலைத்து விட்டது போல நீ உணரலாம். ஆனால் நான் உன்னை எப்போதும் தொலைக்கவில்லை. உன் தியாகங்கள் அனைத்தும் ஒரு மகா யாகத்தைப் போன்றது. அது எப்போதும் வீண் போகாது. எரியும் விளக்குக்கு எண்ணெய் ஊற்றுவது போல உன் மனதிற்கு நீ தரும் ஓய்வும் என்னிடம் வைக்கும் நம்பிக்கையும் தான் உன் வாழ்வை நீண்ட காலம் பிரகாசிக்கச் செய்யும். நீ எடுக்கும் இந்த சிறு இடைவெளி உன்னை மீண்டும் ஒரு முழுமையான மனிதனாக மாற்றும். உன் கவலைகளை தூக்கி எறிந்துவிட்டு என் கரங்களை பற்றிக்கொள். உன் பாரங்களை நான் சுமக்கத் தொடங்கிவிட்டேன். உலகத்தின் கண்களுக்குத் தெரியாத உன் மௌனமான போராட்டங்களை நான் மதிக்கிறேன். மற்றவர்கள் உன்னை ஒரு பலமான மனிதனாக மட்டுமே பார்க்கிறார்கள். ஆனால் உன்னுக்குள் இருக்கும் அந்த மென்மையான குழந்தையின் தவிப்பை பார்க்க எவருக்கும் நேரமில்லை. அந்த குழந்தையின் கண்ணீரை துடைக்கவே நான் வந்திருக்கிறேன். நீ இப்போது அனுபவிக்கும் இந்த சோர்வு உன் தோல்வி அல்ல, அது உன் நீண்ட கால பயணத்தின் களைப்பு. ஒரு சிறிய மேகம் சூரியனை மறைக்கலாம், ஆனால் அது சூரியனை அழித்துவிட முடியாது. அதுபோல இந்த சோர்வு உன் திறமையை தற்காலிகமாக மறைக்கலாம், ஆனால் உன் ஆன்மாவை ஒருபோதும் தீண்ட முடியாது. என் வேல் உன் மனதை கவ்வியிருக்கும் அந்த பதற்றத்தை வேரோடு கிள்ளி எறியும். இனி உன் வாழ்வில் ஒரு சமநிலை உண்டாகும். உழைப்புக்கு ஏற்ற பலனும் களைப்புக்கு ஏற்ற நிம்மதியும் உன்னை தேடி வரும். என் செல்லக் குழந்தையே, நிம்மதியாக மூச்சை உள்ளிழு. உன் தேகம் இப்போது ஒரு புதிய சக்தியால் நிறைவதை உணர். உன் கால்களில் இருக்கும் அந்த தளர்ச்சி நீங்கி ஒரு புதிய வேகம் பிறக்கும்.
இனி உன் வாழ்க்கை ஒரு முடிவில்லாத சுழற்சியாக இருக்காது. அது அர்த்தமுள்ள ஒரு அழகான ஓட்டமாக மாறும். நீ எதற்கும் அஞ்சத் தேவையில்லை, எதற்கும் அவசரப்படத் தேவையில்லை. நான் உனக்கு முன்னால் சென்று உன் பாதையை சீர் செய்கிறேன். உன் இல்லத்தில் மகிழ்ச்சி பொங்கும். உன் உள்ளத்தில் பேரமைதி நிலவும். என் பேரன்பு உன்னை எப்போதும் ஒரு கவசமாக சூழ்ந்திருக்கும். இனி நீ தனியாள் அல்ல. உன் ஒவ்வொரு மூச்சிலும் நான் கலந்திருக்கிறேன். நிம்மதியாக இரு. உன் விடியல் மிக அழகாக அமையப் போகிறது. எல்லாம் நன்மையாகவே நடக்கும். உன் இதயத்தின் ஒவ்வொரு துடிப்பையும் அதன் பின்னால் மறைந்துள்ள வலிகளையும் நான் அறிவேன். இந்த உலகம் உன்னை புறக்கணித்தாலும் உனது உழைப்பை ஏளனம் செய்தாலும் நான் உன்னை பார்வையில் ஒரு விலைமதிப்பற்ற மாணிக்கமாகவே பார்க்கிறேன். இதுவரை நீ கடந்து வந்த கரடுமுரடான பாதைகள் யாவும் உன்னை வீழ்த்துவதற்காக அல்ல, உன் மன உறுதியை வைரம் போல உறுதிப்படுத்துவதற்காகவே நான் கொடுத்த பயிற்சிகள். இனி நீ கவலைப்பட வேண்டிய அவசியமில்லை. உன் கண்ணீர் துளிகள் ஒவ்வொன்றும் மகிழ்ச்சியின் ஊற்றாக மாறப்போகிறது. உனக்கான உயர்வை நான் முன்னின்று நடத்துவேன். உன்னை தடுத்த அத்தனை தடைகளையும் என் வேல் கொண்டு சுக்குநூறாக உடைப்பேன். உன் வாழ்வில் ஒரு புதிய அத்தியாயம் இப்போதே தொடங்குகிறது. அதில் அமைதியும் செல்வமும் நீ தேடிய அத்தனை அங்கீகாரமும் உன்னை தேடி வரும். நம்பிக்கையோடு இரு. நான் உன்னை கைவிடவே மாட்டேன். எல்லாம் நன்மையாகவே முடியும்.